பக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அவிக்னம் குருமி தேவ சர்வகாரியே சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி விடுவேன் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிம்மராசி பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிரம்மாண்ட ராஜயோகம் தரும் ராகு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பல திசை முக்திகள் வரும் அதில் எல்லா திசையும் எல்லா ராசிக்காரர்களுக்கும் வருவதில்லை பன்னிரண்டு ராசிகளுக்கு ஒம்பது நவ திசை என்பது ஒரு ராசி எடுத்தோம்னா ஒம்பது திசையை முடிக்கணும்னா கிட்டத்தட்ட நூற்றி இருபது ஆண்டுகள் உயிரோடு இருக்கணும் அந்த பட்சத்தில் அவனுக்கு எல்லா திசையும் வருவதில்லை அப்படியே வந்தாலும் பல திசைகள் பிரயோஜனம் இல்லை சரியான நேரத்தில் சரியான திசை வருவது தான் வாழ்க்கையில் வாழ்வதற்கான சூழ்நிலையும் ஜெயிப்பதற்கான விஷயங்களையும் வரலாறு படைப்பதற்கான வெற்றிக்குண்டான சூட்சமத்தையும் மர்மத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அந்த வகையில சிம்மராசிக்காரர்களுக்கு மகம்பூரம் புத்திரம் மூன்று நட்சத்திரங்கள் கேது சுக்கரன் சூரிய பகவானுடைய நட்சத்திரங்கள் இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல எது ரொம்ப முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க நட்சத்திரத்துடைய அதிபதி இந்த சிம்மராசியில் பிறக்கக்கூடியவர்களுக்கு ஒன்று கேது திசையிலையோ சுக்கர திசையிலையோ சூரிய திசையிலையோ வாழ்க்கை பயணம் தொடங்குகிறது சராசரியாக கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து முதல் ஒரு ஐம்பது வயசுக்குள்ளே ராகு திசையானது வரும் த ராகு திசை அது கண்டிப்பாக எல்லா சிம்மராசி என்பர்களுக்கும் வரக்கூடிய திசை அதில் எது பெஸ்ட்டு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேசுவோம் இப்போது நம்ம ராசி ராசின்னு சொன்னாலும் நீங்கள் லக்னம்னு தான் எடுத்துக்கணும் தசாபக்தின்னு வரும்போது லக்னம் தான் மேலோங்கி நிற்கும் அப்போ சிம்ம லக்னக்காரங்களுக்கு ராகு திசை சந்திரதிசை செவ்வா திசை ராகு திசை கண்டிப்பாக வரும் அந்த வகையில் பல திசைகள் வந்தாலும் இப்போ சிறு வயதிலேயே கேது திசையோ திசையோ சூரிய திசையோ வந்தாலும் பெரிதான பலன்களை செய்வதில்லை அதே சமயம் சந்திர திசையோ செவ்வா திசையோ ராகு திசையோ வரும்போது ஓரளவுக்கு வயதை தொற்று பொழுது இந்த திசைகள் அவருடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை நிகழ்த்துகிறது சிம்ம ராசி அன்பர்களுக்கு சிம்ம லக்ன அன்பர்களுக்கு சந்திரன் செவ்வாய் ராகு இதில் ராகு திசை பிரம்மாண்ட ராஜயோகத்தை தரக்கூடிய திசையாக பார்க்கப்படுகிறது இந்த வரிசையில் இதுவரை இல்லாத திருப்பங்கள் வெற்றி நிச்சயமாக உண்டு அப்படிங்கிற இந்த பதினெட்டு ஆண்டு ராகு திசை பிரம்மாண்ட ராஜயோகத்தை எப்படி தரும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம் முதலாவதாக ராகு பகவானுடைய இன்ட்ரடக்ஷன் ராகுனால் யாரு ராகு என்பது ஒரு நாகப்பாம்பு இந்த நாகப்பாம்பிற்கு அஞ்சு தலைகள் உண்டு ஆமைதோ கட்டுக்கதை சொல்வதாக சில பேர் நினைக்க வேண்டாம் கமெண்ட்ஸில் ஜோதிடம் மீது ஆண்டவன் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் தயவு செய்து இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க வேண்டாம் பார்த்தும் உங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை எங்களுக்கும் பிரஜனம் இல்லை நேரத்தை வீணடிக்க வேண்டாம் ஆன்மீகம் மீது நம்பிக்கை இருக்குது ஜோதிடம் மீது நம்பிக்கை இருக்குது நீங்கள் பார்த்தா போகும் இந்த பதினெட்டு ஆண்டு ராகு திசையில் பகவானுடைய இன்ட்ரடக்ஷன் பகவான் ஒரு ஐந்து தலை நாகம் அதாவது ஒரு நீளமான பாம்பு தலை முதல் இடுப்பு தொப்புள் கொடி வரைக்கும் ராகு தொப்புள் கொடியிலேருந்து கீழே வரைக்கும் கால் பகுதி வரைக்கும் கேது ஒரே பாம்பு தான் தலை முதல் இடுப்பு பகுதி வரைக்கும் ராகு தொப்புள் கொடி கீழேந்து கால்லேந்து கீழே வால் வரைக்கும் கேது இதுதான் தத்துவம் ராகு யாரு இதற்கெல்லாம் காரகத்துவம் பிரம்மாண்டம் அதுதான் ராகு ராகு யாரு மிகப்பெரிய அசூர வளர்ச்சி சடனாக ஒரு மனிதன் வந்து சாதாரண நிலையிலிருந்து பெரிய நினைத்து பார்க்க முடியாத யோகங்களை பெறுவது ராகு அதுக்கு அடுத்தபடியாக ராகு போதை மருந்து ராகு தவறான பழக்க வழக்கங்கள் ராகு கள்ளக்கடத்தல் சட்டத்திற்கு புறமான அத்துணை தொழில்கள் ராகு மறைந்து வாழும் வாழ்க்கை ராகு நினைத்து பார்க்க முடியாத சில கெட்ட விஷயங்கள் ராகு ராகு ஜெயில் தண்டனை ராகு சிறைவாசத்தில் போதை பழக்கங்கள் ராகு தவறான ஒன்றுக்கு மேற்பட்ட எதிர்பாலின பழக்கங்கள் ராகு ஏமாற்றுவது பொய் சொல்லுவது ராகு செல்வத்திலே ஆயிரம் கோடி வந்து சேர்வது தன் உழைப்பிற்கு மேலாக நினைச்சே பார்க்க முடியாத அளவிற்கு செல்வங்களை சேர்த்து தருவது ராகு இந்த ராகு பகவான் யார் நவ கிரகத்தில் ராகு கேதுக்களை நம்ம நேரில் பார்க்க முடியாது ஏழு கிரகங்களை தான் பார்க்க முடியும் மறைந்திருந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை முடிவு செய்கிற கிரகம் ராகு ஒம்பது கிரகத்தில் எந்த கிரகத்துடைய திசையும் ஒரு மனிதன் இந்த அளவுக்கு நல்லதையும் சரி கெட்டதையும் சரி செய்ய முடியாது அதை செய்யக்கூடிய படைத்தது ராகு ராகுவினுடைய மூணு மூணு பாயிண்ட் பார்த்தோம் ராகுவின் பலம் ராகுவின் முதல் பலமானது ஒரு மனிதனை வந்து தன்னுடைய வளர்ச்சியானது தான் நினைத்து பார்க்க முடியாத சுக போகங்கள் லக்ஸரி அதாவது ஒரு சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கக்கூடிய உத்தர் நினைத்தே பார்க்க முடியாத அளவிற்கு சுகபோகங்களாக ஒரு ஆயிரம் கோடி பத்தாயிரம் கோடி சம்பாதிப்பது ராகுவினால் ராகுவினுடைய பலம் அசாத்திய புகழ் அதாவது நினைச்சு பார்க்க முடியாத அளவிற்கு புகழ் வரலாறு கிடைக்கும் ராகுவனுடைய பலத்தில் முக்கியமானது புகழ் அப்படின்னா சினிமா துறை முக்கியமாக நம்ம எடுத்துக்கிறோம் ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ராகு திசையில் தான் சினிமா ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு வந்தார் ராகு திசை முடியும் போது சிஎம் சேர் அவர் வீட்டு வாசலில் காத்துட்டு இருந்துச்சு ராகு ராகவினுடைய பலம் செல்வாக்கை கொடுக்கும் மறைந்திருந்து தாக்குவது எதிரிகளை வெல்வது ராகவினுடைய பலம் ஒரு மனிதனை மிகப்பெரிய பவர்ஃபுல்லான பதவிகளில் அமரச் செய்வது நிரந்தரமாக அமரச் செய்வது அசைக்க முடியாத சக்தியாக உருவெடுக்க வைப்பது ராகுவினுடைய பலம் ஒரு கண்டத்தையே ஆட்சி செய்வது இதெல்லாம் ராகுவினுடைய பலம் ராகுவினுடைய பலவீனம் ஒரு மனிதன் படிக்கிறதுலேருந்து அவர் சாகிற வரைக்கும் மனசு டைவெர்ட் ஆகிறதுக்கு ராகு காரணம் தவறான வழிகளுக்கு போதை வஸ்துல அடிமையாகி வெளியிலேயே வர முடியாத அளவிற்கு போதை வசத்துக்குள்ள மிகப்பெரிய போதை பழக்கங்கள் அடிமையாக்குவது ராகு அதே மாதிரி பெண் போதையில் ஆண் போதையில் எதிர்பாலின போதையில் பல தொடர்புகளை திருமணத்திற்கு அப்பாற்பட்டு ஏற்படுத்துவது ராகு இதெல்லாம் ராகுவனுடைய பலவீனம் பொய் சொல்வது சட்டத்திற்கு புறமான தொழில்களில் நம்மளுடைய ஃபோக்கஸ் நம்மளுடைய ஆர்வத்தை தூண்டுவது இதெல்லாம் ராகு ஆக ராகுவுடைய முக்கியமான பலம் எதிர்பார்க்காததை எதிர்பார்க்க வைப்பது ராகு மிகவும் நுட்பமான ஒரு கிரகம் சூட்சமமான ஒரு கிரகம் ஒம்பது கிரகத்தில் கணிக்கவே முடியாது அப்படின்னா அது ராகு தான் ரொம்ப மிகப்பெரிய ஜீனியஸ் ஆஸ்ட்ராலஜஸ் ஞானம் அதாவது ஞான சித்தர்களால் கூட கணிக்க முடியாதது ராகு ராகு அவருடைய பலம் பலவீனம் பத்தி பார்த்தோம் நமக்கு தெரியாத ஒரு பலம் ஒரு மிகப்பெரிய பலம் ராகுவிடம் இருக்கிறது ஒரு மனிதனை பெரிய ஆன்மீகத்தில் ஈடுபடுத்தக்கூடிய ஒரு கிரகம் ராகு அதாவது எதுலையுமே நாட்டம் இல்லாம எல்லாத்தையும் தாண்டிய ஒரு பக்குவம் மனப்பக்குவம் அதாவது டிட்டாச்மெண்ட்டுன்னு சொல்லுவோம் அதுவும் ராகு தான் இப்போ ராகு சிம்மம் வர்சஸ் ராகு கனெக்ஷன் என்ன சிம்மம் ராசிக்கும் ராகுக்கும் உள்ள தொடர்பு பொதுவாக லக்னம் ராசி இந்த லக்னத்துக்கு தான் பலனை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கணும் அந்த லக்னத்திலிருந்து ராகு மூன்று ஆறு பதினொன்று பன்னெண்டு இந்த இடங்களில் ராகு இருக்கணும் அப்படி இருக்கும்பொழுது அந்த ராகு யோக ராகுவாக தன்னுடைய பலனை தருவார் ஆனால் இரண்டாவது நிபந்தனை இருக்குது இந்த ஒரு நிபந்தனை மட்டுமல்ல இரண்டாவது ஒரு நிபந்தனை இருக்குது மேஷம் ரிஷபம் கடகம் கன்னி மகரம் இந்த இடத்துல ராகு ஒரு ஜாதகக்காரருக்கு இருக்கும்பொழுது மிகப்பெரிய ராஜயோக பலனை தருகிறார் பிரம்மாண்ட ராஜயோகத்தை தருகிறார் இதில் உங்கள் லக்னம் சிம்மமாக இருந்து உங்களுக்கு நான் பன்னிரெண்டாம் வீட்டையும் சேர்த்துப்பேன் உங்களுக்கு ஜாதகத்தில் உங்களுடைய மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாத்திலோ உங்களுடைய ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகரத்திலோ முக்கியமாக மகரத்தை நான் எடுத்துக்குவேன் இதில் முக்கியமாக மகரத்தை எடுத்துக்கொண்டே ஆக வேண்டும் உங்களுடைய மூன்று ஆறு பதினொன்று பன்னெண்டு வீடுகள் இதில் சிம்மத்துக்கு சிறப்பு எது அப்படின்னா உங்களுடைய ஆறாம் வீடு மகர ராசியிலோ லா இருக்கும் இருக்கும்பொழுது பிறவி ஜாதகத்தில் உங்களுடைய பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய மிதுனத்தில் ராகு இருக்கும் பொழுது உங்களுடைய பன்னிரெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய கடகத்தில் ராகு இருக்கும்பொழுது இதில் ரொம்ப சிறப்பு மகரம் மற்றும் கடக ராகு சிம்ம லக்னம் நீங்க மகரம் மற்றும் கடக ராசியில ராகு ராகு உங்களுக்கு ஜனன ஜாதகத்தில் இருக்கார் அப்படின்னா அந்த ராகு திசையானது பதினெட்டு ஆண்டு காலத்துக்கு பிரம்மாண்ட ராஜயோகத்தை தரும் இதற்கும் நிபந்தனைகள் உண்டு அவருடைய நட்சத்திர பாதம் கணக்கில் எடுத்துக்கிட்டு அது எந்த நட்சத்திரம் ராகு வாங்கியது உத்திராட நட்சத்திரமா திருவோண நட்சத்திரமா அல்லது அவிட்ட நட்சத்திரமா மகர ராசியில் ராகு வாங்கியது புனர்பூச நட்சத்திரமா பூச நட்சத்திரமா ஆயில்ய நட்சத்திரமா பெரும்பாலான நிலைகளில் ராகு உத்திராட நட்சத்திர சாரத்தில் அமரும் பொழுது பிரம்மாண்ட ராஜயோகத்தை தருகிறார் பெரும்பாலான நிலைகளில் ராகு அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய் சாரத்தில் உட்காரும் பொழுதும் சுப தொடர்புகள் அமையும் போது சுப கிரக பார்வைகள் அமையும் போது மிகப்பெரிய யோகங்களை தருகிறார் பெரும்பாலான நிலைகளில் ராகு புனர்பூச நட்சத்திரம் குரு பாதத்தில் அமரும் போதும் பெரும்பாலான நிலைகளில் ராகு பூச நட்சத்திரம் சனி பாதத்தில் பொழுதும் மிகப்பெரிய யோகங்களை தருகிறார் சுப சுபகிரக தொடர்புகள் ஏற்படும்பொழுது இதை நம்ம ரொம்ப டெக்னிக்கலாக பேசுகிறோம் ஆனால் சிம்மம் வர்சஸ் ராகுவுக்கு கனெக்ஷன் சிம்மத்துக்கு ஆறுலேயும் பன்னெண்டுலேயும் ராகு இருந்துட்டா அந்த பன்னு பதினெட்டு கால திசை என்பது ஒரு மனிதனுக்கு தன்னுடைய நிலைக்கு மீறிய யோகங்கள் தன் பல ஜென்மங்களாக உருவாகக்கூடிய கர்மாவானது ஒரு ஜென்மாவில் அந்த புண்ணிய கர்மாவை அனுபவிக்கக்கூடிய யோகம் என்பது வரும் அந்த பல ஜென்மங்களாக அனுபவிக்கக்கூடிய கர்மாவானது பிறவிகள் தாண்டி தாண்டி ஒரு பிறவி ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு சிம்ம லக்னக்காரர் அவருக்கு ஆறில் மகரராகவோ இல்லை பன்னெண்டில் கடகராகவோ இருக்கார் அந்த திசை வருது அப்படின்னா அவருக்கு அந்த யோகங்கள் நிறைய யோகங்களை தரும் அதாவது ஒரு ஒரு சாதாரண ஒரு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவராக இருக்கலாம் சாதாரண ஒரு வேலை பார்க்கக்கூடியவராக இருக்கலாம் அவருக்கு என்ன நடக்கும் வாழ்க்கையில் அப்படின்னா சாதாரணமாக ஆஃபீஸ் போகிறார் ஒரு நாற்பதாயிரம் சம்பளம் வச்சுக்கோங்க ஆஃபீஸ் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வர்றார் அந்த வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே ஒரு ஏழரை மணி எட்டு மணிக்கு வராருன்னு வச்சுக்கோங்க அதுக்குள்ளவே அவருக்கு ஒரு ஃபோன் கால் வரலாம் அந்த ஃபோன் காலில் சார் ஒரு சினிமா டைரக்டர் எங்கள் டேரக்டர் ஒரு புகழ்பெற்ற டேரக்டர் உங்களை வந்து வெளியில் பார்த்துருக்காரு உங்களை வந்து ஃபிலிமில் ஒரு சரியான ரோல் இருக்குது உங்களுக்காக வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணலான்னு பார்க்குறாரு நீங்கள் ஆஃபீஸ் வந்து பார்க்க முடியுமா அப்படின்னா மறுநாள் காலையில் இவர் ஆஃபீஸ் வாங்க போகிறார் டேரெக்டரை பார்க்க போகிறாரு அந்த ஆஃபீஸில் போய் டேரக்டரை பார்த்தோன்னே அவங்க சான்ஸும் கொடுக்குறாரு இவர் நடிக்கிறார் அந்த படம் மொத்தத்தில் மிகப்பெரிய வெற்றி அடைந்து இவருடைய ரோலானது மிகப்பெரிய ஒரு பேசப்படுகிற ஒரு ரோலாக பார்க்கப்படுகிறது அப்படி வந்து வாழ்க்கையை வந்து புரட்டி போடுது சம்பந்தமே இல்லையே நான் ஒரு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவன் ஒரு நாற்பதாயிரம் சம்பளத்துக்கு வேலை பார்க்குறேன் எனக்கும் திரைப்பட உலகத்திற்கோ நான் நடிக்கணும்னு ஆசைப்பட்ட முயற்சியோ எந்த பயிற்சியோ எதுவுமே எடுக்கல ஆனால் ஒரு ஒரே படத்தில் ஓவர் நைட்டில் உலகம் முழுக்க ஃபேமஸ்ஸு அது நடிப்புலேயே ஒரு துறையாக மாறி கோடி கணக்கில் சம்பாதிச்சு பேர் புகழ் வாகனம் ஒரு வசதியான வாழ்க்கையை வாழ்வது இதுதான் ராகு இதுதான் ராகு வருஷ சிம் அதே ராகு சிம்மராசிக்கு ராதயோகத்தை தருவார் காரணம் சிம்மராசியுடைய அதிபதி சூரியனுக்கும் ராகுக்கும் ஒரு மறைமுக தொடர்பு உண்டு எப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரம் மகரத்தில் உத்திராடம் அதில் வருது அதே மாதிரி சிம்மத்துக்கும் ராகுக்கும் இன்னொரு தொடர்பு உண்டு சிம்மத்துடைய ஐந்தாம் அதிபதி குருவுடைய நட்சத்திரம் புனர்பூசம் கடகராசியில் வருது இந்த கடகராசி புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் பெரிய யோகிகளாக ஞானிகளாக இருப்பதை நாம் பார்க்கிறோம் அந்த வகையில் சிம்மம் வசஸ் ராகுவுக்கு ஏகப்பட்ட தொடர்புகள் என்பது உண்டு ஒரு எடுத்துக்காட்டுக்கு ராகு திசையில் ஒரு சாதாரண மனிதர் இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய இன்ஸ்பிரேஷனல் ஒரு மா மாமனிதராக ஆன்மீகத்தில் மிகப்பெரிய சித்தராக அளவுக்கு ஈடுபாடு உடைய மனிதராக மாறியது யார் அப்படின்றது ஒரு எடுத்துக்காட்டு லைவ் எக்ஸாம்பிள் நம்மகிட்ட இருக்குது நம்மையெல்லாம் இன்ஸ்பயர் செய்த மோட்டிவேட் செய்த உற்சாகப்படுத்திய நம்ம வாழ்க்கையில் எப்போ நொந்து போயிருக்கோமோ நம்ம பார்க்க முடியுது எது அப்படின்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பாடல்கள் அந்த எயிட்டிஸில் வந்த நைன்டிஸில் வந்த சாங்ஸ் இதையெல்லாம் கேட்கும் போதே இப்போ என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நான் பயங்கரமாக இன்ஸ்பயர் இருக்கேன் அவருடைய மிகப்பெரிய ரசிகன் அந்த மோட்டிவேஷனல் ஃபேக்டர் அப்படிங்கிறது பல நொந்து போயிருக்கக்கூடிய சில ச சந்தர்ப்பங்களில் அந்த மாதிரி ஒரு சாதாரண மனிதர் ஒரு பஸ் கண்டக்டராக வேலை செய்தவர் மிகப்பெரிய ஒரு விசிறுவம் எடுத்தார் இன்னைக்கும் எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு வயசில் இந்த உலகத்திலேயே ஐநூறு கோடி வியாபாரம் செய்யக்கூடிய ஒரே நடிகர் அந்த பெருமை இன்னமும் டாப் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கக்கூடியவர் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக தமிழ் திரையுலகம் வந்து கட்டி ஆள்பவர் அப்படின்னா மிக இல்லை அப்படிப்பட்டவர் உதாரண ஜாதகமாக எடுத்துக்கலாம் இப்போ இவருடைய ஜாதகத்தை நம்ம பார்த்தோம்னு சொன்னால் இவருக்கு சிம்ம லக்னம் மகர ராசி திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதம் பிறந்தது சந்திர திசையில் இவர் சரியா ஆயிரத்தி தன்னுடைய வாழ்க்கையில் எட்டு வருஷம் சந்திர திசையை அனுபவிக்கிறார் அந்த எட்டு வயசுக்குள்ளே தன்னுடைய தாயாரையும் இழக்கிறார் காரணம் லக்னத்தில் ஆறாம் பாவத்தில் சந்திரன் மாதா காரகன் மறைவது ருணரோகஸ்தானத்தில் அதனால இவர் பிறந்த உடனே இவருடைய தாயார் இழக்கக்கூடிய பாவத்தையும் இவர் பெறுகிறார் அதற்கு பிறகு செவ்வாய் திசையில் நுழைகிறார் செவ்வாய் திசையானது இவருக்கு மிக கடினமான ஒரு திசை எப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்ம லக்னத்துக்கு ஆறில் வந்து செவ்வாய் இவருக்கு உச்சம் கோபமும் அதே மாதிரி பட்டு பட்டுன்னு வரும் குணமும் அதே மாதிரி இருக்குது அப்போ செவ்வாய் உச்சம் ஆறில் அப்படிங்கிறதுனால நாலுக்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதி ஆறாம் பாவத்தில் உச்சம் பெற்று திசை நடத்தும் போது படாத கஷ்டங்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் இவருக்கு வாங்கினது உத்திராட நட்சத்திர சாரம் அதாவது சூரியனுடைய சாரம் அந்த சாரத்தை கொடுத்த சூரியன் பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு நான்காம் பாவத்தில் செவ்வாய் வீட்லேயே உட்காந்துருக்கார் இப்போது ஓரளவுக்கு நல்ல நிலையில் இருந்தாலும் திசை நடத்தக்கூடிய செவ்வாய் ஆறில் மறைஞ்சு உச்சமாயிட்டார் அதனால் உச்சம் பெற்ற செவ்வாய்க்கு மறைவில்லை அப்படிங்கிற தத்துவத்தை எடுத்துக்கிட்டாலும் கூட அவர் வாங்கின சூரியன் நாலாம் பாவத்தில் உட்கார்ந்திருந்தாலும் கூட அந்த இள வயதில் இவர் பட்ட கஷ்டங்கள் அவமானங்கள் அது அவரே அவர் வாயால் தடவை சொல்லியிருக்கார் இப்போ தான் நம்ம பாயிண்ட்டுக்கு வரும் செவ்வாயிசை முடிஞ்சு ராகு திசை ஆரம்பமாகுது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் இதில் ஆண்டில் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப கஷ்டப்படுற ராகுதை ராகு புத்தி ராகுதை சனி புத்தி வரைக்குமே படாத துயரங்களை படுகிறார் அதாவது ஜனவரி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு செகண்ட் ஆஃப் ஜனவரி நைன்டீன் செவன்டி த்ரீ வரைக்கும் சொல்ல முடியாத தாங்கனா துயரங்களை ஃபேஸ் பண்ணுறாரு சரி புதன் புத்தியிலையாவது ஓரளவுக்கு ஏதாவது டெவலப்மெண்ட் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் புத்திலையும் அந்த பிரச்சனைகள் தொடருது ஜூலை இர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் ஆண்டுக்கு பிறகு அவருக்கு கேது புத்தி ஆரம்பிக்கும் பொழுது அதாவது இவருடைய ஜாதகத்தில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவத்தில் சனியும் கேதுவும் தனஸ்தானத்தில் சேர்ந்திருக்காங்க நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம் சனி பகவான் பன்னிரெண்டு ராசிகளில் கன்னி ராசியில் இருக்கும்போது மட்டும் மிகப்பெரிய ராஜபலன்களை யோக பலன்களை செய்ய முழுமையான சுப கிரகமாக மாறி அருமையான பலன்களை செய்ய கடமைப்பட்டவராக இருக்கிறார் நல்ல பலன்களை தருகிறார் அவர் கூட கேது சேரும் போது எப்பவுமே சனி கேது சேரும் போது ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் தெய்வத்தினுடைய நேரடி அருள் என்பது கிடைக்கும் இது ஒரு பக்கம் இப்போ கேது திசை அதாவது இப்போது ராகு திசையில் கேது புத்தி ஆரம்பிக்கும் போது அந்த ராஜயோகம் அவருக்கு ஆரம்பிக்குது தனஸ்தானத்தில் கேது வரும்போது அந்த யோகம் அப்போ ஆரம்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஜனவரி வரைக்கும் அவருக்கு ராகு திசை நடக்குது இந்த எண்பத்தி மூணு இந்த எட்டு வருஷத்துலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி நைன்டீன் செவன்டி ஃபைவ்லேருந்து நைன்டீன் எயிட்டி த்ரீக்குள்ளே இந்த ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டாராக அதாவது சாதாரணமாக வந்த சிவாஜிராவ் கேக்வாட் ரஜினிகாந்தாக மாறி சூப்பர் ஸ்டாராக மாறி எயிட்டி த்ரீல அவர் எந்த உயரத்தில் இருந்தாருங்கிறது எல்லாருமே தெரியும் அதை தொடர்ந்து குருதசை பதினாறு வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது போதுலாம் சிஎம் சார் அவர் வீட்டுக்கு காத்துட்டு இருந்தது வெளியில் அவர் வந்து பதவிகள் உயர் பதவிகள் பத்மபூஷன் விருதுகள்லாம் பெற்றார் பெரிய தேசிய தலைவர்களாக கூட்டு அவர் கூட பேசிகிட்டு இருந்தாங்க அவர் நெருங்கி தொடர்பில் அத்வானி சார் கூடலாம் தொடர்பில் இருந்தார் இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும் ஆக உதாரணத்துக்கு ஒரு ராகு திசை பன் பதினெட்டு ஆண்டுகள் ராஜயோகத்தை தருகின்ற அந்த பிரம்மாண்ட ராஜயோக திசை எண்பத்தி மூணில் அது வரைக்கும் அவர் சாதாரண சூப்பர் ஸ்டார் தான் எண்பத்தி மூணுக்கு அப்புறம் மக்கள் வந்து அவர் அரசியலுக்கு வரணும் நீங்க தான் ஆச்சு உங்களுக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறு அந்த வருஷங்கள்லாம் ராகு திசை முடிகிற காலகட்டங்கள்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் குரு திசை நடக்கிற காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் கிட்டத்தட்ட பதவிகளை உட்காந்தே ஆகணும் எண்பத்தி மூணுக்குள்ளேயே அவருக்கு நம்பர் ஒன் ஆக்டர் அப்படிங்கிற உதவிக்கு அவர் ராகு ராகுதைசையில் தான் டேர்னிங் பாயிண்ட் ஆகுது ராகு திசையில் தான் பிரம்மாண்டத்தை துவக்குது கே பாலச்சந்திர அவரை பார்த்து வாய்ப்பு கொடுத்து சூப்பர் ஸ்டாராக மாறி உட்காடுறது பணம் பேர் புகழெல்லாம் அஞ்சு வருஷத்துக்குள்ளே ஸ்ரீ ராகவேந்திரா படம் வரைக்கும் நூறு படம் வரைக்கும் நடித்து அவர் போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுக்குள்ளே ஹண்ட்ரட் ஃபிலிம்ஸ் ஆக்ட் பண்ணி பெரிய பா இடத்துல போய் உட்கார் தமிழ் இண்டஸ்ட்ரியோட டாப் ஹீரோவாக போய் உட்காரர் யார் இருக்கும்போது கமலஹாசன் சார் மாதிரி ஒரு ஹீரோ இருக்கும் போது கலைகளுக்கெல்லாம் பேர் போனவர் அத்தனை வித்தைகளையும் கற்று தெரிந்தவர் அவ்வளோ அழகாக இருக்கக்கூடியவர் அதே மாநிலத்தில் பெருசாக அழகு ஒன்றும் கிடையாது பெருசா திறமை ஒன்றும் கிடையாது ஆனால் நம்பர் ஒன் ஸ்பாட்டுக்கு எதனால் போய் உட்கார்ந்தார் இந்த ராகு திசை பிரம்மாண்ட ராஜயோகத்தை தரக்கூடிய ராகு திசையினால் போய் உட்கார்ந்தார் அடுத்தது இன்னைக்கு கோச்சார ரீதியாக இந்த ராகு திசையானது சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இந்த ஆண்டில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டில் கிட்டத்தட்ட ஒரு முதல் பாதிக்கு அப்புறமா ஜூன் மாதத்துக்கு அப்புறமா வரக்கூடிய இந்த ராகு கேது பயிற்சியானது சிம்மத்தில் கேதுவும் ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகுவும் ராசியை ராகு பார்ப்பதுமாக அருமையான ஒரு திசையாக வருகிறது இதனால் பல திருப்பங்கள் மிகப்பெரிய முன்னேற்றங்களுக்கான ஒரு ஆரம்பமாக இந்த ஆண்டு சிம்ம ராசிக்கு பார்க்கப்படுகிறது சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பல பயிற்சிகள் சிம்மராசிக்கு ஃபேவரபுளாக இல்லைனாலும் ராகு கேது பயிற்சி சிம்மராசிக்கு ரொம்பவும் ஃபேவரபுளாக இருக்குது மிகப்பெரிய குரு பயிற்சி சிம்மராசிக்கு ஃபேவரபுளாக இருக்குது அதனால் சிம்மராசி பொறுத்த பொறுத்தவரைக்கும் பெரிய அளவில் மாறுதல்கள் நல்ல மாறுதல்களை கண்டிப்பாக தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஆனாலும் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் ராகுவின் நிலை என்ன இந்த ராகு பதினெட்டு ஆண்டுகள் பிரம்மாண்ட ராஜயோகத்தை தருவாரா அதற்கு உங்கள் ஜனன ஜாதகம் சொல்லுகின்ற பதில் என்ன உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் எயிட்டி பர்சன்ட் வேலை இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் தான் கோச்சாரம்ன்றது வேலை செய்யும் அப்போ அந்த பிறப்பு ஜாதகத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் உங்கள் லக்ன பாவத்தில் சிம்ம லக்னத்துலேருந்து ராகு எந்த பாவத்தில் இருக்க அவருடைய நட்சத்திர சாரம் என்ன அவர் வாங்கின சுபகிரக பாவகிரக தொடர்புகள் என்ன இந்த ராகுவுடைய நவ நவாம்ச பாவங்களின் நிலை என்ன ராகு இருக்கக்கூடிய டிகிரிஸ் என்ன இதெல்லாம் பார்க்கும்போது கனகச்சிதமாக உறுதியாக இந்த பதினெட்டு ஆண்டுகள் தசியானது உங்களுக்கு எப்படி இருக்கும் என்ன மாதிரியான ராஜேவங்கள் வரும் துல்லியமாக சொல்ல முடியும் இதற்கு உங்கள் ஜாதகத்தை நாங்கள் பார்க்கணும் நீங்கள் அதுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் தயவு கூர்ந்து எங்களை வந்து அணுகி ஆன்லைன் அப்பாயிண்ட்மெண்ட் வாங்கி பணம் கட்டி ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் வாங்கி வரும்போது பர்சனல் கன்சல்டேஷனில் உங்களுடைய பர்த் சார்ட்டை ப்ரிசைஸாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கான எதிர்கால வாழ்க்கையை பற்றி பிராகு திசையை இப்போ நடக்கிற திசை எதுவாக இருந்தாலும் அதை பின் பாயிண்ட்டாக எடுத்து சொல்ல முடியும் எல்லார்கிட்டையும் எனக்கு பேசணுன்னு தான் ஆசை டைம் இல்லாத காரணத்தினால்தான் பல பேர்கிட்ட பேச முடியல அதனால தயவு கூர்ந்து என்னை மன்னிக்கணும் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் அப்பாயின்மெண்ட்ஸ் கொடுத்து எல்லாருக்கிட்டையும் நாங்கள் பேசுவோம் யாரையும் வந்து அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் மிஸ் ஆகாது கண்டிப்பாக உங்கள்கிட்ட நாங்கள் வந்து பேசி உங்களுக்கான தீர்வை வந்து சொல்கிறது அதுதான் எங்களுடைய நோக்கம் அதனால் நம்ம வந்து முதல்ல மன்னிச்சிக்கோங்க அப்பாயின்மெண்ட்ஸ் ஏதாவது டிலே இருந்தால் மன்னிச்சிக்கோங்க அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இப்போ ரெகுலரைஸ் ஆகிடுச்சு இப்போ கரெக்டாக போயிட்டு போயிட்டுருக்கு அது ஒரு ரெண்டு மாதமாக நல்லா போயிட்டுருக்கு அதே மாதிரி உங்களுக்கு உங்களுக்கான பலன்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் வந்து உறுதியாக சொல்ல முடியும் எல்லார்கிட்டையும் பேச முடியலன்னு நினச்சி சொல்லாதீங்க என் ஸ்டாஃபும் ட்ரை பண்ணுறாங்க அப்பாயின்மெண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஸ்டாஃப் கிட்ட நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பேசுனீங்கன்னா நல்லபடியாக இருக்கும் எதிர்காலம் சிம்மராசிக்கு அடுத்த ஒரு ஒரு வருஷத்துலேருந்து ரெண்டு வருஷம் எப்படி இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்படி இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சூப்பராக இருக்குது எஸ்பெஷலி வந்து மெடிக்கல் ரிலேட்டடாக படிக்கணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இ காமர்ஸு சோஷியல் மீடியா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் படிக்கணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ரொம்ப டாப் கிளாஸில் இருக்குது த ஒர்க்கிங் பீப்புளுக்கு எப்படி இருக்கும் இந்த ஒர்க் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு வேலை மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும் அடுத்த ஒரு வருஷ இந்த வருஷத்துலேயும் அடுத்தது இந்த வருஷம் எண்டுக்குள்ளேயே கண்டிப்பாக வேலை மாற்றங்கள் இருக்கும் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு அவுட் சைட் கண்ட்ரியோ இல்லை அவுட் சைட் ஸ்டேட்டோ போகக்கூடிய விஷயங்கள் நடக்கும் நல்ல விஷயத்துக்காக தான் ஒரு நல்ல ப்ரமோஷன் நல்ல ஒரு உத்தியோக உயர்வோடு இன்சென்டிவோடு தான் அது நடக்கும் அதே மாதிரி மேரிட் பீப்புளுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் கணவன் மனைவி கிட்டே வந்தாலும் கூட பயப்படும்படியான எந்த பிரச்சனையும் அவசிய தேவையில்லை டைவர்ஸ் கேஸே ஃபைல் பண்ணால் கூட உட்காந்து இப்போ பேசுனீங்கன்னா செட் ஆகும் அதே மாதிரி ஒரு மிடில் ஏஜ் பீப்புள் வந்து நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும் எனக்கு வந்து பிஸ்னஸில் லாஸ் எப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு இல்லை ஒரு ஃபினான்ஷியல் ட்ரபிள் இருக்குங்கிறவங்களுக்கு எந்த விதமான பயமும் தேவை வீடியோ மொத்தமாக பாருங்கள் உங்களுக்கான சொல்யூஷன்ஸை நாங்கள் சொல்கிறோம் சீனியர் சிட்டிசன்ஸுக்கு தான் த பெஸ்ட்டு பீரியடு சிம்மராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை குழந்தைகளோட மறுபடி உறவுகளோடு சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது பார்க்கப்படுது அடுத்து ராகுவின் பம்பர் ஜாக்பாட்டு இந்த பகவான் தரக்கூடிய ராஜயோக பதவிகள் ராகு பகவான் தரக்கூடிய ஆயிரம் கோடி பண வரவு ஆயிரம் கோடியெலாம் ஒருத்தர் சம்பாதிக்க முடியுமா அதுக்கு ஒரு ஜாதகம் இருக்கணும் முடியாது அதுக்கு ஒரு யோகம் இருக்கணும் முடியாது சத்தியமாக சொல்லணுன்னா இந்த ராகு இதை அசால்ட்டாக பண்ண வருது வேறு எந்த கிரகமும் அதை செய்ய முடியாது அப்போ சிம்ம ராசிக்கு ஏன் அது தான் கிரகங்களுடைய ராஜா சூரியனுடைய வீடு இந்த சிம்ம ராசியில் சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இயற்கையிலேயே ஒரு சில பண்புகள் இருக்கும் நான் ராஜா இந்த சிறைப்பட பாட்டில் வராமாதிரி நான் ராஜா நான் ராஜா எங்கே இருந்தாலும் நான் ராஜா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அந்த ஆத்மாவில் அது அப்படியே ஊறி இருக்கும் அப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ராஜு பகவான் ராகு பகவானுடைய தொடர்புக்கு காரணமாக திடீர்னு ஒரு ஒருத்தருக்கு வந்து வாழ்க்கையில் வந்து லாட்ரி டிக்கெட்டில் ப்ரைஸ் வர்றது அது ராகுவளது திடீர்னு ஒருத்தருக்கு வந்து சார் இப்படி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தேன் சார் ஒரு ஃபைவ் தௌசண்ட் தான் சார் நான் முதலீடு போட்டேன் ஒரு மூணு வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா எட்நூறு கோடி ஆயிடுச்சு ஆயிருக்கு காலையில் எழுந்து தோசை மாவு செய்ய முடியலன்னு நினச்ச ஒரு தம்பதியர் ஐடி தோசை மாவு ஆரம்பித்து இன்னைக்கு அவங்களுக்கு பிஸ்னஸ் எட்நூறு கோடி தாண்டிடுச்சு தீபாவளிக்கு டிக்கெட் கிடைக்க முடியான்னு நினச்சவர் ரெட் பஸ் ஆரம்பித்து இன்றைக்கி எத்தனாயிரம் கோடிக்கு அதை அந்த கம்பெனியை விற்பனை செய்கிறார் என்பதை நம்ம பார்க்குறோம் இப்படி எண்ணற்ற உதாரணங்கள் இருக்குது இந்த ராகு பகவான் செய்யக்கூடிய ராஜயோகங்கள் அவருடைய விளையாட்டுகளில் அப்போது பதவிகளை ராகு பகவான் கொடுக்குறார் ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி இப்போ அவருக்கு ஐம்பது வயது வரைக்கும் அவர் பெருசாக அவரால் யாருக்குமே தெரியக்கூடிய வாய்ப்பில் ஒரு சாதாரண காரியகர்த்தாவாக ஒரு ஆர்எஸ்எஸ்ல வேலை ஐம்பத்தி ஓரு வயதுக்கு பிறகு ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தைந்து வயதுக்கு பிறகு ஒரு பாரத நாட்டினுடைய பிரதமர் இன்னைக்கு உலக அளவில் போற்றப்படக்கூடிய தலைவர் இவர் இல்லாத ஒரு உலகத்தில் ஒரு இல்லைங்கிற அளவுக்கு தலைவர் இது ராகுவுடைய தாக்கம் அதே மாதிரி ராஜயோக பதவிகள் சாதாரண கவுன்சிலராக இருந்தவங்களுக்கு மினிஸ்டராக பதவி வரும் அது ராஜயோக பதவிகள் அது மாதிரி சாதாரண வியாபாரம் செய்தவர்களுக்கு ஆயிரக்கணக்கான கோடிகளையும் லக்ஸுரின்னு சொல்லக்கூடிய ஆடம்பர பொருட்களையும் ஆடம்பர வாழ்க்கையும் தரக்கூடியது ராகு அதே சமயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும் ராகு வந்து குஷிப்படுத்தக்கூடிய விஷயங்களில் மூணு விஷயங்கள் ரொம்ப முக்கியம் நாகநாத சுவாமி தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று பால் அபிஷேகம் செய்வது ரொம்ப ராகுவை குஷிப்படுத்தும் ராகுவை மறுபடி சாந்தப்படுத்துறதோ சந்தோஷப்படுத்துறதோ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தர்மமானது இது ராகுவை ரொம்ப சந்தோஷப்படுத்தும் அடுத்தது ராகுவை எது ரொம்ப சந்தோஷப்படுத்தும் சொன்னால் நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான காரியங்கள் அதாவது எளிமையாக வாழ்க்கையை நடத்துறது இதுவும் ராகுவை வந்து திருப்திப்படுத்தும் ராகு பிரம்மாண்டமான கிரகமாக உங்களுக்கு பிரம்மாண்ட வாழ்க்கை கொடுத்தாலும் நீங்கள் வந்து தளர்வரியாக மனம் வேண்டும் அப்படின்னு சொல்லுவோம் நீங்கள் அசராமல் இருக்கணும் ராகு கிட்டே ராகு உங்க எதிரை வந்து இந்தா ஐம்பதாயிரம் கோடி பிடி அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக நிற்கணும் ரஜினிகாந்த் சார் மாதிரி எதுவும் மனசு பொருளக்கூடாது அப்படி இருந்தீங்கன்னா அந்த ராகு உங்களுக்கு அந்த ஐம்பதாயிரத்து கோடியே ரெண்டரை லட்சம் கோடியாக மாற்றுவார் இல்லாத பட்சத்தில் அந்த ஐம்பதாயிரம் கோடி போய் அறுபதாயிரம் கோடி லாஸ் ஆகாம கூட வாய்ப்புகள் உண்டு ஆக ராகு பகவானுக்கு பிடிச்சது இது மூணு விஷயங்கள் ராகு பகவானுக்கு ஜாக்கிரதையாக நம்ம என்னத்தில் இருக்கணும்னு சொன்னால் நம்ம எண்ணிக்கும் கர்வம் கொள்ளக்கூடாது நம்ம எண்ணிக்கும் மனம் சிதறலாக டைவெர்ட் ஆகி வேறு பாதையில் சிந்திக்கக்கூடாது நம்ம பேராசையை ராகு தூண்டுவார் ஆனால் நாம் செல்ஃப் கண்ட்ரோலோட தன்னடக்கத்தோடு இருக்க வேண்டும் இதெல்லாம் ஜாகிரதையாக இருக்கணும் கிட்ட இதனால் ராகு பகவானுடைய பதினெட்டு ஆண்டு கால ராஜயோக வாழ்க்கை சிம்மராசி என்பர்களுக்கு பெரும்பாலான சிம்மராசி என்பவர்களுக்கு உறுதி வாழ்க்கை மாறுறது வந்து ராகு தரிசில மாறும் பெரிய யோகங்கள் பெரிய இது வரும் ராகுதசைக்கு முன்னாடி செவ்வாதிசிலையும் மாறலாம் சந்திர திசையிலையும் வரலாம் அது உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும் ஆனால் ராகு திசையில் பெரிய மாற்றங்கள் ராகு புத்தியில் கூட அந்த மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்று கூறி என் உயிரினும் மேலான சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களுடைய மேலான லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அதே மாதிரி கீழே கோவில் உள்ள வாட்ஸ்அப் நம்பரைகளை தொடர்பு கொண்டு உங்களுடைய பர்சனல் கன்சல்டேஷன் அனாலிசிஸ் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று கூறி உங்களிடம் அதை விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்